என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதிருக்கு?
பேனாவில இங்க் ஊத்தி எழுதி இருக்கு.
பின்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க?
ஏன் எண்ணெய் ஊத்தி எழுதுனா லொள்ளு தானே வேண்டாங்கிறது. என்ன விஷயம்னு கேட்டா.
ஐயா என்ன விஷயம் ஐயா?
என்ன எப்பவும் உள்ள குடும்ப விஷயம்தான். இந்த தடவை ஒரு புது பிரச்சனை.
என்ன?
என் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்கிறான். ஏகப்பட்ட சொத்து, ஒரே ஒரு ஊம பேரன், பேரு சுப்பிரமணி. 7 வயசுல காணாம போனவன் 30 வருஷம் ஆச்சு, இன்னமும் கிடைக்கல.
1.5 கழுத வயசாச்சு, அவிஞ்சு போயிருப்பான். இனிமே கிடைக்க போறான் எனக்கு.
ஏங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு தரும்?
என்ன இப்போதைக்கு 50-60 லட்சம் ரூபாய் தேரும். எல்லாம் அனாதை சொத்தா போக போகுது. நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன்.
ஐயா எனக்கு எழுதி வைக்க கூடாதா?
நீ என்ன மூணு சாமியா? ஏன்டா கீரி புள்ள தலையா? உன் எச்சிக்கல புத்தி போகுதா? நாயே நாயே. பெருசு எவ்வளவு தன்மையா பேசுறாரு. பெருசு மேல படிங்க.
மேல படிச்சுட்டேன்.
அப்ப கீழே படிங்க.
இந்தாப்பா சுப்பையா, அழகு சுந்தரம்,
வாங்க கார்டன் வார்டன்.
இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை.
ஆ விடுதலை, ஐ விடுதலை, ஆ விடுதலை, ஆ விடுதலை.
சுப்பையா, இளையராஜாவுக்கு லெட்டர் தரேன்னு சொன்னேன்ல, இந்தா.
பெருசு, நாங்க போயிட்டு வர்றோம்.
ஜெயிலையும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது.
அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாமா?
<laughs> நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லா இரு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. Close the door. அப்பா விடுதலை ஆகியாச்சு. இந்த லெட்டர் கொண்டு போய் இளையராஜா கிட்ட கொடுத்து நான் பெரிய பாடகனா மாற போறேன்.
அப்ப நானு ரசிகர் மன்ற தலைவர்லாம் வேணாம்.
என் ரசிகர் மன்ற தலைவர்.
50 லட்ச ரூபாய் சொத்தோட ஒரு கிழவன் சாக போறாருன்னு பெருசு லெட்டர் படிச்சதே ஞாபகம் இருக்கா?
ஆமா.
நீங்க ஊமை பெறனா நடிங்க.
<laughs> என்னடா சொல்ற?
கிழவன் செத்ததும் சொத்தை பங்கு போட்டுக்குருவோம்.
வேணாப்பா, நான் இளையராஜாவை பார்த்தே ஆகணும். என்னுடைய லட்சிய பாதை மாற்றாதே.
அண்ணா ஒவ்வொரு பாட்டா பாடி நீங்க என்னைக்கு சம்பாதிக்க போறீங்க? கிழவன் சொத்துல ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர் கட்டி இளையராஜாவை அங்கே வரவழைங்க, எல்லா பாட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாரு.
அப்படியா? இதெல்லாம் நடக்கிற காரியம் மடமண்டையா?
அண்ணே நம்ம நாட்டுல நடக்காது என்னென்ன இருக்கு? இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும்ண்ணே. அண்ணே ஆண்டவன் ஜெயில் கதை மட்டும் திறக்கல, நம்ம கண்ணையும் திறந்துட்டான். வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஏய்
வேற வந்துட்டான். பெரியசாமி என்ன உங்க பேரன் வந்துட்டான்.
டேய் சுப்பிரமணி, ஊமை பயல வந்துட்டியாடா? 30 வருஷமா எங்கடா போயிருந்த? ஜென்ம தண்டனை கைதுன்னா கூட 14 வருஷத்துல வந்திருப்பானேடா.
என்ன கிழவன் ஜென்ம தண்டனைங்கிறான், நம்ம ஜெயில் இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டானா?
30 வருஷமா காணாம போனா என்ன, வந்துட்டான்ல. 2 தடவை ஜென்ம தண்டனை அடைஞ்ச கைதின்னு நினைச்சுக்காங்க. என்னையா சொல்றான் உன் பையன்?
ஏன் வந்தது வராதமா ஜெயிலு கீழுன்ட்டு?
ஊமைய சொல்றது வாஸ்தவம் தானே. வந்த பேரனை தாத்தா விட்டு கட்டி கிட்டி புடிச்சு.
என்னையா இவன் சொல்றான், எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இவர் கட்டி கிட்டி புடிச்சுன்னு சொன்னாரே, அதுல புடிச்சுங்கிற வார்த்தை மட்டும் ஊமையனுக்கு ஆகாது.
நான் தாத்தாவை தானே கட்டி பிடிக்க சொன்னேன், போலீஸை விட்டா பிடிக்க சொன்னேன்.
ஏன் அவசரம் முடிச்ச மாதிரியா போலீஸ் கிலீஸ்ன்ட்டு?
நான் சீக்கா படுத்திருக்கேன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? என்ன சொல்றான்?
கனவு கண்டாராம்.
அதுதான் ஐயா பாசம். நான் உடம்புக்கு முடியாம படுக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு.
ஆத்மா கனவுல கிழிச்சுது. சீக்கிரம் செத்து தோடா கழுட்டு பயல.
என்ன யோசிக்கிறான் ஊமைய?
உங்களுக்கு சீக்கிரம் குணமாகட்டும்னு வேண்டிக்கிறாரு.
எங்க குணமாகிறது? அதான் வைத்தியர் நாள் குறிச்சிட்டாரே.
என்னய்யா சொல்றான்?
எத்தனை நாள் கெடு கொடுத்துருக்கேன்னு கேக்குறாரு.
10 10 10 நாள்.
பேடா பேடா.
என்னையா சொல்றான்?
அதுதான் தாத்தாவுக்கு பேர நான் வந்துட்டேனே, நீங்க எல்லாம் எதுக்குன்னு உங்களை எல்லாம் போய் சொல்றாரு.
பெரியசாமி.
என்னடா சொல்றான்?
இங்க இருக்கிற சொத்து பூரா இருக்கட்டும், பேங்க்ல பணம் எவ்வளவு தேரும்னு கேக்குறாரு.
நிறைய இருக்கு.
பேங்க்ல நிறைய திருடு போகுதான், அதை இங்க கொண்டாந்து வச்சா இவர் பாத்துக்கிறாராம்.
சரி.
இவர் உங்களுக்கு சொந்தம் தானே, நீங்களாவது கண்டிக்க கூடாதா? தினம் இப்படி குடிச்சிட்டு கிடக்குறாரு.
என்னுடைய ஒரே பொண்ணு கல்யாணத்துக்கு முத நாள் எதிர்பாராதமா செத்து போச்சு. அதை தாங்கிக்க முடியாம தான் இப்படி தினம் குடிக்கிறாரு. நீங்க ஸ்கூலுக்கு போங்க, நான் தூக்கிட்டு போறேன்.
சரி சார்.
போய் உட்காரு. டேய் பசங்களா, எல்லாரும் பாடத்தை ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் வாங்கணும். அப்பதான் உங்க வாத்தியாருக்கு பெருமை.
டேய் சந்திராக்கா தினம் வாத்தியாருக்கு பெருமை பெருமைன்னு ஏன் சொல்லு தெரியுமா? தெரியாதே. அட மண்டு, அவங்க ரெண்டு பேருக்கும் லவ்வுடா லவ்.
என்ன சந்திரா, இதே மாதிரி புடவை தான் வேணும்னு கேக்குற? எனக்கு இந்த டிசைன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது டவுன்ல வாங்குனது, அடுத்த தடவை போகும்போது வாங்கிக்கலாம்.
மாமா பாரு.
ஏய் சந்திரா, உங்க அண்ணா உட்கார்ந்திருக்காரு, நான் போய் கொஞ்சிட்டு வரட்டுமா? ஏச்சி சும்மா இரு. ஏய் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைக்காத, நிஜமாவே கொஞ்சம் தான் போறேன். நீ வீட்டுக்கு போ. போடினா.
என்ன மாமா கையில என்ன?
கொலக்கட்டை.
என்ன கிண்டலா?
குழந்தைன்னு தெரியல, அப்புறம் என்ன கேள்வி?
யார் வீட்டு குழந்தைன்னு கேட்டேன்.
அப்படி கேளு, மீனாட்சி அக்கா குழந்தை.
மாமா, நமக்கு ஒரு குழந்தை பிறந்து அதை நீங்க வச்சு கொஞ்சினா.
அடியேன்னு கூப்பிடுறதுக்கு பொண்டாட்டியாவே ஆகல, அதுக்குள்ள குழந்தை போயிட்டியா?
ஏன் நான் உங்க பொண்டாட்டி ஆகவே மாட்டேனா? இல்ல பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் புள்ள பெத்துக்கிற விட்டுதான் எனக்கு தெரியாதா?
தங்கராசு, ரேஷன் கடையில ஒரே கூட்டமா இருக்கு, இப்ப வாங்க முடியாது போல இருக்கு. நாளைக்கு வந்து வாங்கிக்கிற. புள்ளைய கொடு.
அம்மாட்ட போ.
கண்ணம்மா, தங்கராஜுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குது. அவர் உன் கழுத்துல தாலி கட்டின ஒரு வருஷத்துக்குள்ள இது மாதிரி ஒண்ணு பெத்து கொடு, மறந்துடாத.
என்ன மாமா இந்த மீனாட்சி அக்கா விவரமே புரியாம பேசிட்டு போறாங்க.
அப்படி என்ன பேசிட்டு போறாங்க?
புள்ள பெத்துக்க ஒரு வருஷம் எதுக்கு மாமா, 10 மாசம் போதாதா?
நீ 8 மாசத்துலயே பத்திருவிய. வர வர உனக்கு வாய் ஜாஸ்தியா போச்சு.
மாமா, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா டவுனுக்கு போயிட்டு வருவோமா?
என்ன முதல்ல குழந்தைய பத்தி பேசுன, இப்ப ஜோடியா டவுனுக்கு போமான்னு கேக்குற, என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகல. உங்க தங்கச்சி சந்திரா இதே மாதிரி டிசைன்ல ஒரு புடவை கேட்டா, நம்ம ஊர் ஜவுளி கடையில கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், அதான் போய் வாங்கிட்டு வரலாமேன்னு கேட்டேன்.
அவ்வளவுதானே? நீ நேரா வீட்டுக்கு போய் வேற சேலை கட்டிக்கிட்டு இந்த சேலை கொடுத்து விடு. டவுனுக்கு நான் மட்டும் போய் வாங்கிட்டு வரேன். இங்க வாடா.
என்ன சித்தப்பா?
இந்த புடவைய காமாட்சி பாட்டி கொடுத்தாங்கன்னு உங்க அத்தைய கொடுத்துறியா?
சரி
போடு.
அத்தை,
என்னடா?
உனக்கு இந்த புடவைய காமாட்சி பாட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
கொடுத்து அனுப்புனாங்களா? யாருக்கிட்டடா?
தங்கராஜ் சித்தப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
உங்க அம்மாவுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே வராதா? அவங்க புடவை எடுத்தா நேரா வந்து கொடுக்க வேண்டியதானே? ஏன் ரோட்ல போற கைதுகள் எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க?
டவுன்ல இருந்து வந்த அசதினால வர முடியல போல இருக்கு. பாவம் வயசானவங்க தானே, அவங்கள ஏன் அறிவு கிறிவெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
எனக்கு சொந்த அத்தை தாண்டி.
கல்யாணி, சந்தைக்கு போனேன், கீரை நல்லா இருந்துச்சு வாங்கிட்டு வந்தேன். பாசி பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அத்தை, நீங்க ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா இப்படி நேரா வந்து கொடுத்துருங்க. வேற யாருக்கிட்டையும் கொடுத்து அனுப்பாதீங்க, எனக்கு பிடிக்காது.
நான் யாருகிட்டயும் எதையும் கொடுத்து அனுப்பலையே.
இப்ப நீங்க கொடுத்து அனுப்புனா புடவை வந்ததே.
புடவையா? நானா? இல்லையே.
நான் சொன்ன மாதிரி 4 வார்த்தை நீ அவனை கேட்கறதுல அவன் நாக்க புடிங்கிட்டு சாகணும். இந்த புடவை தூக்கி அவன் மூஞ்சில விட்டறி. போ
போ போன்னு சொல்றல.
போ.
என்னம்மா சந்திரா இங்க வந்து நிக்கிற?
நான் புடவை வாங்கி கொடுங்கன்னு உங்களை கேட்டேனா? என் மேல அன்பு வைங்க, பாசத்தை காட்டுங்கன்னு சொன்னேனா? உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. அப்புறம் ஏன் இதெல்லாம் வாங்கி தரீங்க? எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு தான் அவங்க இருக்காங்களே. இனிமே நீங்க எதுவும் வாங்கி தர வேண்டாம்.
டேய், அந்த பிஞ்சு மனசுலயே நஞ்ச விதைக்கிறீங்களா?
என்னடா
உருப்படுங்களாடா?
செய்யறதையும் செஞ்சுட்டு எங்களையா உருப்படியான்னு கேக்குற? என்னடா குரல் கொடுத்த?
ராமு வாப்பா, ஐயோ நீ பேசாம வாப்பா உள்ள.
ஒதுங்கி ஒதுங்கி போனாதான் ரொம்ப ஓவரா ஏகுறான்.
என்னம்மா அது? ஏன் இப்படி கையில விளக்கத்தை வச்சிருக்க? சுற்றாது?
ஒண்ணும் ஆகாது. இந்த மாதிரி ஏத்தி வச்சா நிச்சயமா நம்ம பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ற அளவுக்கு என்னம்மா குறை?
என் மேல உள்ள பாசத்தினால உங்களுக்கு நேத்து ஏற்பட்ட அவமானம் இனிமே என்னைக்கும் வரக்கூடாதுன்னு தான் நான் பிரார்த்தனை பண்றேன்.